பாருங்க, சின்ன தடாகம் ஊர் கொஞ்சம் அழகாக இருக்குது. சின்ன தடாகம் கிராமம். கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ஆனைக்கட்டி போகிற ரோட்டில் இந்த கோயில் இருக்குது. ஸ்ரீ தேவி பூதேவி கரி வரதராஜ பெருமாள் கோவில்.
I wish that I could cough out my emotions in a healthy manner
okay, பண்ணி போகலாம் போகலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சின்ன தடாகம் பக்கத்தில் ஒரு கோயில் வந்திருக்கும்.
and just become the right person that actually matters.
ஸ்ரீதேவி Bhudevi சமாத கரிவராஜ பெருமல் பெருமாள் கோவில். சரிங்களா? இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் இந்த கோயில். இந்த கோயில் பக்கத்தில் ஒரு மலை இருக்கும்.
Every day, drive car to my little job.
இதுதான் மேல்முடி. இந்த மேல்முடி பார்த்தீங்கன்னா எல்லா டைம் புரட்டாசி மாதம் Perumal பக்தர்கள் போவாங்க. பாருங்க, நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன், பார்க்கலாம்.
Find some peace in the stations I throw on.
Anjaneya சிலை அழகாக இருக்குது. Varadaraja பெருமாளா கோயில் பேர்?
ஏன் கல்கி வந்தா உலகம்
கரி வரதராஜ பெருமாள் தானே?
I wish there was a song
கரி Varadaraja Perumal.
களி கல்கி வந்தா
கொஞ்சம் பெயிண்டிங்கெல்லாம் போயிடுச்சு. இதான் எங்கள் மேல்முடியில் இருக்க சாமி.
as the
ஏன் கல்கி
இந்த பெயிண்டிங்கெல்லாம் அழிஞ்சிச்சு ஆக்சுவலாக.
title.
புரட்டாசி மாதம் மட்டும்தான்.
Wish there was a song
ஏன் கல்கி வந்தா உலகம் அழிஞ்சிரும்?
அதான் மேல்முடி அரங்கநாதர் சின்ன தடங்கம்.
your name
அப்பா, ஏன் கல்கி வந்தா உலகம்?
title.
அவ்வளோ உலகத்தோட ஆயுள் முடிஞ்சுச்சு. ஆழ்வார் கல்கி கல்கி அவதாரம் இதான் கடைசி அவதாரம். இதான் இந்த அவதாரம் வந்தால் உலகம் அழிஞ்சிரும் பாப்பா. ஏன் பாப்பா, அந்த அவதாரம் வந்தால் உலகம் அழிஞ்சிருமாம்மா. அதான் பலராம அவதாரம். சரிப்பா, சரி சரி போகலாம்ப்பா, வா அப்படி போகலாம். கிருஷ்ணர் வந்தாச்சா?
And the moods that I hate, I tend to embrace.
என்னப்பா அங்கே டோல் அடிக்கிறாங்க, toll. வெளியே சாமிக்கு டோல் அடிக்கிறாங்க.
Wonder why I'm so opposite, I'm so backwards and upside down.
ஏன் தீரா அவதாரம் இந்த கோயில் அழகாக இருக்கு பாருங்க. கோயில் ரொம்ப அழகாக இருக்குது. சின்ன தடாகம் கோயம்புத்தூர்.
I'm such a clown, but I've got no frown on my little face.
என்ன பார்க்குற நீ?
Why am I so freaking cute sometimes?
ah, Kanchi Varadaraja Perumal.
Yeah.
என்னம்மா?
Such drama, such drama.
Narasimhasamy பாருங்க, Narasimhar. ஆமாப்பா. ஆ பாருங்க. ம், கஜேந்திரவர்தன்.
Song
யானை மாமா வந்து முதல்ல பிடிச்சிச்சு.
that I could make
அந்த முதலைகிட்ட வந்து சாமி காப்பாற்றுறாரு. அதுதான்.
will make you strong.